கிரைஸ்தலாட் இன்றைய தியானம் மத்தியு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி ஏழு வரை என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான் என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும் ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு எவனாகிலும் பர்சுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள் மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள் மரமானது அதன் கனியினால் அறியப்படும் விரியன் பாம்பு குட்டிகளே நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவிகளை எப்படி பேசுவீர்கள் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்தில் இருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான் பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான் மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய் அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார் என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான் என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும் ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை எவனாயிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும் எவனாகிலும் பர்சுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள் மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள் மரமானது அதன் கனியினால் அறியப்படும் விரியன் பாம்பு குட்டிகளே நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான் பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கேசத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான் மனுஷர் பேசும் வியனான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய் அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார் ஆமீன் தேங்குலார் கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக God bless you all.